வணக்கம் பிள்ளைகள், வணக்கம் பிள்ளைகள். சலாம் அலைக்கும். அலைக்கும் சலாம். குட் ஈவினிங் பிள்ளைகள், வணக்கம். எல்லாரும் நித்திரையா இல்லை முழிப்பா இருக்கிறீங்களா? பிள்ளைகள் நித்திரையாக இருக்கிறீங்களா, முழிப்பா? Right, good evening. Right, okay. ஒரு ஆள் தான் சொல்லி, யுவன் சர்மா கண்டியை சேர்ந்தவர் என்ன? ஓகே, பாருங்க பிள்ளைகள், என்னன்னு சொன்னா முதலாவது விஷயம் பிள்ளைகள், உங்களுக்கு போன கிழமை 1ஆம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது ஸ்டார்ட் பண்ண முடியல. என்ன ரீசன் சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த கோயில் கொடியேற்றம் ஒன்று நடந்தபடியால உங்களுக்கு போன கிழமை சைனாறு கிளாஸ் நடத்த முடியல. அந்த கோயில் கொடியேற்றம் என்று சொல்லப்படுற தன்மையினால, கோயில் திருவிழா நடைபெற்றமையினால நடத்த முடியல. சார் பிள்ளைகள், அது ஒரு விஷயம். ரெண்டாவது, நேற்று நடத்தலாம்னு சொன்னா நேற்று நடத்த முடியல. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல நகரப்பகுதி, யாழ் நகரப்பகுதியில என்னுடைய பெயர்ல ஒரு டியூஷன் சென்டர் ஒன்று திறப்பு விழா இன்றைக்கு நடைபெற்றது. என்னுடைய பல ஆசிரியர்களும் பல மாணவர்களும் பல பெற்றோரும் வந்து வேண்டிக் கொண்டதற்கு இணங்க யாழ் நகர பகுதியில இன்றைக்கு என்னுடைய டியூஷன் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. அப்ப அந்த விழாவிலையும் நான் இன்றைக்கு கலந்து கொள்ள வேண்டியிருந்தமையினாலையும் நேற்று அந்த அது சம்பந்தமான வேலைகள் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தமையினால நேற்று உங்களுக்கு கிளாஸ் வந்து எடுக்க முடியல. சரிதான பிள்ளையர்? ரைட். அப்ப இன்றைக்கு தான் நாங்கள் ஜூன் மாதத்தினுடைய முதலாவது கிளாஸை வந்து ஆரம்பிக்கிறோம். சரிதானே? உங்களுக்கு பிள்ளைகள் கொஞ்சம் ஆறுதலாக தான் படிப்பேன். ஏன்னு சொன்னா நீங்கள் ஏற்கனவே வெளியில கிளாஸஸ் படிச்சு கொண்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இப்ப என்னட்ட வந்து எக்ஸ்ட்ராவா நீங்கள் படிச்சு கொள்றீங்க அல்லது ஸ்பெஷலா வந்து படிக்க போறீங்க, அவ்வளவுதானே? ரைட். இப்ப நான் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னா எல்லா பகுதிகளும் வந்து படிப்பேன். மிக மிக முக்கியமாக இந்த இலக்கணம் மற்றும் இந்த செய்யுட்பகுதிகளில் இடம்பெறுகின்ற மிக முக்கியமான விடயங்களை நான் உங்களுக்கு கற்பித்து தருவேன். சரிதானே? அப்ப அதை கொஞ்சம் நாங்கள் பார்க்க போறோம். அப்ப இன்றைக்கு நாங்கள் ஒரு புதிய செக்ஷன், புதிய ஒரு விடயம், உங்களோட சிலபஸ்ல உள்ள விடயம், மிக முக்கியமான ஒரு விடயம், பரீட்சைக்கு வருகின்ற ஒரு பகுதி, அதை இன்றைக்கு பார்க்க போறோம். அதை இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா பார்க்க போறோம். உங்களுக்கு நான் வரைவிலக்கணம் தர வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா வரைவிலக்கணம் உங்களுக்கு ஸ்கூல்ல வந்து எக்ஸாமுக்கு கேட்கப்படுவதில்லை. அப்ப வரைவிலக்கணம் வந்து கேட்கப்படாது என்பதனால ஸ்கூல் எக்ஸாமா இருந்தா என்ன பிள்ளைகள், ஃபைனல் எக்ஸாமா இருந்தா என்ன, இந்த வரைவிலக்கணங்கள் கேட்கிற முறைமையெல்லாம் இப்ப இல்லை. இப்ப எவ்வளவுக்கு ஈஸியாக வந்து எடுக்க முடியுமோ அந்த செயற்பாடு தான் இப்ப நடக்குது.
அப்ப அதனால அதுக்கேற்ற முறையில உங்களுக்கு நான் விளங்கப்படுத்தி விடுறேன் சார் பிள்ளைகள். அப்ப இன்றைக்கு நாங்கள் ஒரு பெரிய பகுதியை ஒரு பகுதியை இன்றைக்கு முழுமையாக வந்து படிச்சு முடிக்க போறோம். ஒரு பகுதியை நாங்கள் முழுமையாக படிச்சு முடிக்க போறோம். இப்ப எழுத வேண்டாம், இப்ப வடிவா பார்த்து கொள்ளுங்க. நான் சொன்ன பிறகு எழுதுங்க. ரைட், இன்றைக்கு நாங்க பார்க்க போறது எங்களுக்கு குற்றியலுகரம் என்ற பகுதி. எது பிள்ளைகள்? குற்றியலுகரம் என்ற பகுதி. எழுத வேண்டாமா? இன்றைக்கு நாங்க பார்க்க போற பகுதி என்ன பிள்ளைகள்? குற்றியலுகரம். ஒயிட் போர்டு தெரியுதா பிள்ளைகள்? ஒயிட் போர்டு வந்து தெரியுதா? ஒயிட் போர்டு தெளிவாக தெரியுதா பிள்ளைகள்? Right, okay. அப்ப நாங்கள் இன்றைக்கு பார்க்க போற பகுதி பிள்ளைகள் குற்றியலுகரம் என்ற பகுதி. ரைட், உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள் வந்து இந்த விளக்கம் சொல்றேன். இதெல்லாம் நீங்க விளக்கம் எல்லாம் சும்மா விளங்கி கொண்டா காணும். இப்ப என்னன்னு சொன்னா பிள்ளைகள், என்னுடைய கற்பித்தலை நான் உங்களுக்கு சொல்ற விஷயம் இதுதான். என்னன்னு சொன்னால், என்னுடைய கற்பித்தல் வந்து உங்களுக்கு விளங்கப்படுத்தப்படும், வடிவான முறையில விளங்கப்படுத்துவேன். அவ்வாறு விளங்கப்படுத்துவதை வச்சுக்கொண்டு நீங்க விளங்கிக் கொள்ளணுமே ஒழிய பாடமாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் பாடமாக்குற மாதிரி படிப்பிக்க மாட்டேன். நீங்க விளங்கிக் கொள்ற மாதிரி தான் படிப்பேன். நீங்க பாடமாக்குற மாதிரி படிப்பிக்க மாட்டேன். உங்களுக்கு விளங்கிக் கொள்ற மாதிரி படிப்பேன். நான் சொல்ற மாதிரி விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஏ வரும், உங்களுக்கு ஏ வரும். அதை விட கிட்டத்தட்ட 80 மார்க்ஸுக்கு மேல எடுக்கலாம் நான் சொல்ற மாதிரி விளங்கி கொண்டு. அப்ப உகரமானது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையில ஒலிப்பதுதான் பிள்ளைகள் குற்றியல் உகரம். என்ன பிள்ளைகள்? உகரமானது தனக்குரிய, உகரம் என்றா ஊனா. எழுத வேண்டாம் பாருங்க பிள்ளைகள். உகரம் என்று சொன்னா ஊனா. இதைத்தான் நாங்க உகரம் என்று சொல்றோம். உகரம் என்றா என்ன பிள்ளைகள்? ஊனா. இதைத்தான் உகரம் என்று சொல்றோம். எப்பவுமே பாருங்க பிள்ளைகள், ஆனா என்ற எழுத்து, ஈனா என்ற எழுத்து, ஊனா என்ற எழுத்து, ஏனா என்ற எழுத்து, ஓனா என்ற எழுத்து, இதுக்கெல்லாம் ஒரு மாத்திரை தான். என்ன பிள்ளைகள்? அது உங்களுக்கு தெரியும் தானே? ஆனா என்ற எழுத்து, ஈனா என்ற எழுத்து, ஊனா என்ற எழுத்து, ஏனா என்ற எழுத்து, ஓனா என்ற எழுத்து, இந்த ஐந்து உயிர்க்குறில் எழுத்துக்கும், இந்த ஐந்து உயிர்க்குறில் எழுத்துக்கும் ஒரு மாத்திரை தான். என்ன ரீசன் சொன்னால், அவை குறுகிய ஓசை உடையவை. ஒரு மாத்திரை பொழுதுல ஒலிக்கிறது என்ன பிள்ளைகள்? குறுகிய ஓசை உடையது. அப்ப இங்க நாங்கள் பார்த்தோம்னா, அப்ப உகரம் தானே, இந்த ஊனா தானே இங்கே இருக்கு, இந்த ஊனா தானே பிள்ளை இங்கே இருக்கு. அப்ப இதுக்கும் எத்தனை மாத்திரை பிள்ளை? ஒரு மாத்திரை. அப்ப இது வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால், தன்னுடைய ஒரு மாத்திரையில இருந்து என்ன செய்யுது? ஒரு மாத்திரையில இருந்து குறுகி அரை மாத்திரையில ஒலிக்குது. ஒரு மாத்திரையில இருந்து குறுகி என்ன செய்யுது பிள்ளைகள் வந்து அரை மாத்திரையில வந்து ஒலிக்குது. அப்ப ஒரு மாத்திரையில இருந்து குறுகி அரை மாத்திரையில ஒலிக்கிறபடியால அது என்ன பிள்ளைகள்? குற்றியல் உகரம். அப்ப குற்றியல் உகரம் சொன்னால் உகரமானது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரை பொழுதில் ஒலிப்பது குற்றியல் உகரம்.
உகரமானது தனக்குரிய ஒரு மாத்திரை பொழுதிலிருந்து குறைந்து அரை மாத்திரை பொழுதில் ஒலிப்பது குற்றியல் உகரம். இது ஓகே தானே பிள்ளையர்? இந்த விளக்கம் உங்களுக்கு தெரியும் தானே? இந்த விளக்கம் உங்களுக்கு தெரியும் தானே பிள்ளையர்? அடுத்த பிள்ளையர், கிளாஸுக்கு எல்லாரும் ஒழுங்கா வரணுமா? நீங்க கிளாஸுக்கு ஒழுங்காக வராவிட்டால் நான் கிளாஸ் எடுக்கா விட்டுருவேன். அப்ப பேமெண்ட் செய்தால் காணாது, பேமெண்ட் செய்தால் காணாது. பேமெண்ட் செய்தவர்கள் எல்லாருமே கிளாஸுக்கு வர வேணும். கிளாஸுக்கு வந்தால் தான் ரெக்கார்டிங் அனுப்புவேன் தானே? கிளாஸ் வந்தா தான் எல்லாருக்கும் ரெக்கார்டிங் அனுப்புவேன். மற்றவர்கள் வராதாக்களும் சொல்லுங்க. ரைட், இது ஓகே தானே? ரைட். இப்ப இந்த குற்றியல் உகரம் வந்து வல்லினமையின் மேல் ஏறி வந்த உகரம். குற்றியல் உகரம் எல்லாம் என்ன பிள்ளையர்? வல்லினமையின் மேல் ஏறி வந்த உகரம். ரைட், முதலாவது எங்களுக்கு தெரிய வேணும் வல்லினமைகள். இக்கண்ணா, இச்சன்னா, இட்டன்னா, இத்தன்னா, இப்பன்னா, இட்டன்னா. இந்த ஆறுந்தானே பிள்ளைகள் வல்லினமை எழுத்துக்கள். இந்த ஆறுந்தானே பிள்ளைகள் வல்லினமை எழுத்துக்கள். அப்ப சொல்லின் இறுதியில வல்லினமையின் மேல் உகரமேறி வரப்போகுது. அப்ப உகரமேறி வரப்போகுதுன்னு சொன்னா எல்லா வல்லினமை எழுத்தோடையும் ஊனாவை சேர்க்க போறோம். எல்லா வல்லினமை எழுத்தோடையும் என்ன செய்ய போறோம் பிள்ளைகள்? ஊனாவை சேர்க்க போறோம். அப்ப எல்லா வல்லினமை எழுத்தோடையும் வந்து ஊனா சேர்த்தால் என்ன பிள்ளைகள்? இக்கண்ணாவோட ஊனா சேர்ந்தால் பூனா வரும். இச்சன்னாவோட ஊனா சேர்ந்தால் சூனா வரும். இட்டன்னாவோட ஊனா சேர்ந்தால் தூனா வரும். இத்தன்னாவோட ஊனா சேர்ந்தால் தூணா வரும். இப்பன்னாவோட ஊனா சேர்ந்தால் பூனா வரும். இச்சன்னாவோட ஊனா சேர்ந்தால் ரூனா வரும். அப்ப இதை சொல்றது பிள்ளைகள் வந்து வல்லினமைகள். அப்ப இதெல்லாம் என்ன பிள்ளைகள்? வல்லினமைகள். இதெல்லாம் வல்லினமைகள். இதெல்லாம் என்ன பிள்ளைகள்? வல்லினமைகள். இதெல்லாம் என்ன பிள்ளைகள்? உகரம். ஊனா என்ன பிள்ளைகள்? உகரம். அப்ப இந்த வல்லினமையின் மேல் உகரம் ஏறி வந்தால் அதுதான் பிள்ளைகள் குற்றியல் உகரம். வல்லினமையின் மேல் உகரம் ஏறி வந்தால் அதுதான் பிள்ளைகள் என்னன்னு சொன்னால் குற்றியல் உகரம். வல்லினமையின் மேல் உகரம் ஏறி வந்தால் குற்றியல் உகரம். அப்ப வல்லினமையின் மேல் உகரம் ஏறி வருகின்ற வேளையில சொல்லுக்கு இறுதியில தான் இது நடக்கும். வல்லினமையின் மேல் உகரம் ஏறி வருகின்ற வேளையில சொல்லுக்கு இறுதியில தான் இந்த உகரம் என்ன செய்யும் என்றால் ஏறி வரும். வல்லினமையின் மேல் உகரம் ஏறி வருகின்ற வேளையில சொல்லுக்கு இறுதியில தான் இது ஏறி வரும். சரி பிள்ளைகள், ரைட். அப்படி சொல்லுக்கு இறுதியில வந்து இது வருகின்ற வேளையில அதை நாங்கள் குற்றியல் உகரம் சொல்றோம். ரைட், பாருங்க, உதாரணமா பாருங்க. காசு என்று பாக்குறோம் என்ன? ரைட், இதுல அதுல உதாரணம் சும்மா எழுதுறேன். அங்க வெளியா தெரியும் தானே என்ன? ரைட், இப்ப பாருங்க உதாரணத்தை பக்கத்துல எழுதுறோம் பாருங்க பிள்ளைகளா. உதாரணமாக கொக்கு, கொக்கு என்ற உதாரணம் எழுதுறேன். ரைட். காசு என்ற உதாரணம் எழுதுறேன். காசு. சரிதானே பிள்ளைகள்? மாடு என்ற உதாரணம் எழுதுறேன். சரிதானே? மாடு. சரி பிள்ளைகள், அதை எழுத வேண்டாம், ஒன்றும் எழுத வேண்டாம். 10 என்ற உதாரணம் எழுதுறேன். 10 என்ன எழுதுறேன், ஒன்றும் எழுத வேண்டாமா. அதே மாதிரி உப்பு என்ன சரி, அப்பு என்றது அப்பு, அப்பு என்ற உதாரணம் எழுதுறேன். ரைட். அடுத்து பார்த்தோம்னா பயறு என்ற உதாரணம் எழுதுறேன். பயறு என்ற உதாரணம் எழுதுறேன். பயறு என்ற உதாரணம். ரைட். இப்படி உதாரணம் எழுதுறேன். பாருங்க, இதுல பாருங்க, கொக்கு என்றேக்க கூனா கடைசியா வருது. இந்த கூனா பிரிச்சா என்ன வருது பிள்ளைகள்? இக்கன்னா சக ஊனா இங்க இருக்குல்ல. அப்ப சொல்லுக்கு இறுதியில வருதா இல்லையா? ரைட். இந்த சூனா பிரிச்சா பாருங்க, இச்சன்னா சக ஊனா இங்க இருக்குதானே பிள்ளைகள்? இந்த டூனா பிரிச்சா என்ன பிள்ளைகள்? இட்டன்னா சக ஊனா இங்க இருக்குல்ல பிள்ளைகள்? இந்த தூனா பிரிச்சா இத்தன்னா சக ஊனா இங்க இருக்குல்ல பிள்ளைகள்? இந்த பூனா பிரிச்சா உப்பன்னா சக ஊனா இங்க இருக்குல்ல பிள்ளைகள்? இந்த ரூனா பிரிச்சா இச்சன்னா சக ஊனா இங்க இருக்குல்ல பிள்ளைகள்? ரைட். அப்ப சொல்லுக்கு இறுதியில வந்து இந்த குசுடுது வருதல்ல, சொல்லுக்கு இறுதியில அந்த உகரம் வருதா இல்ல பிள்ளைகள்? ஓமா இல்லையான்னு சொல்லுங்க. சொல்லுக்கு இறுதியில வருதா இல்லையா? இந்த உகரங்கள், அது வல்லமையின் மேல் ஏறி வந்த இந்த உகரங்கள் என்ன? வல்லினமையின் மேல் ஏறி வந்த இந்த உகரங்கள், வல்லினமையின் மேல் ஏறி வந்த இந்த உகரங்கள் சொல்லுக்கு இறுதியில வருதா இல்லையா பிள்ளைகள்? வருதா இல்லையா பிள்ளைகள்? வருதா இல்லையா? சொல்லுக்கு இறுதியில வருதா இல்லையா? வருது. ரைட். இது ஓகே தானே? கொண்டு எழுத வேண்டாம், கொண்டு எழுத வேண்டாம். ரைட். இந்த குற்றியலுகரம் வந்து பிரதானமாக 6 இருக்குது. அப்படி லைன் இருக்கும் இங்க. ரைட். இந்த குற்றியலுகரம் பிள்ளைகள் பிரதானமாக 6 வகையா இருக்கும். ஒன்று எழுத வேண்டாமா? ரைட். முதலாவது பார்த்தோம்னு சொன்னால் பிள்ளைகள் வன்றொடர் குற்றியலுகரம். வன்றொடர் குற்றியலுகரம். வன்றொடர் குற்றியலுகரம். வன்றொடர் குற்றியலுகரம். முதலாவது உங்களுக்கு வல்லினமை எழுத்துலாம் தெரியும். இக்கண்ணா, இச்சன்னா, இட்டன்னா, இத்தன்னா, உப்பன்னா, இட்டன்னா. வன்றொடர் குற்றியலுகரம். ரைட். உதாரணம் எல்லாம் எழுதி விடாமப்படுத்துனா. ரெண்டாவது வந்து மென்றொடர் குற்றியலுகரம். மென்றொடர் குற்றியலுகரம்.
மென்றொடர் குற்றியலுகரம். அவ மென்னமை எழுத்த பார்க்கணும். இங்கன்னா, இஞ்சன்னா, இன்னன்னா, இந்தன்னா, உம்மன்னா, இன்னன்னா. ரைட். அடுத்த பார்த்தோம்னு சொன்னால் இடைத்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம். ஈயன்னா, இரன்னா, இல்லன்னா, உவன்னா, இல்லன்னா, ஈழன்னா. அடுத்து நாலாவது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். ஆயுதத்தொடர் ஒன்றும் எழுத வேண்டாம் பிள்ளைகள், பார்த்து கொள்ளுங்க. இப்ப இந்த விளங்காம எழுதி போட்டு ஒன்றும் செய்யலாதான். இப்ப நீங்கள் வந்து கூட மார்க்ஸ் எடுக்கணும்ன்றதுக்காகத்தான் நான் வடிவா விளங்கப்படுத்தேன். ஒன்றும் எழுத வேண்டாம். ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். சரி, அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் நெடில் தொடர், நெடிற்றொடர் குற்றியலுகரம். நெடிற்றொடர் குற்றியலுகரம். நெடிற்றொடர் குற்றியலுகரம். அடுத்து பார்த்தோம் என்றால் உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரம். சரி பிள்ளையர், ரைட். 6 வகையா இருக்குது பாருங்க. உதாரணம் எல்லாம் எழுத போறேன் பாருங்க.
ரைட், பாருங்க பிள்ளைகள், முதலாவது வந்து வன்றொடர் குற்றியலுகரத்தை பாருங்க. முதலாவது இதை பாருங்க, வன்றொடர் குற்றியலுகரம். அப்ப எங்களுக்கு இதுல சொன்ன மாதிரி அந்த இறுதியில வந்து எழுத்துக்கள் இருக்குதா? ஓ, கூனா இருக்குது, டூனா இருக்குது, ரூனா இருக்குது. இந்த பாருங்க, இந்த ஆரத்தா ஒரு எழுத்து சொல்லுக்கு இறுதியில இருக்கு. இந்த ஆரத்தா ஒரு எழுத்து சொல்லுக்கு இறுதியில இருக்கு. சரியா பிள்ளையர்? இந்த ஆரத்தா ஒரு எழுத்து சொல்லுக்கு இறுதியில என்ன செய்யும் பிள்ளையர்? இருக்கும். பாருங்க, கொக்குக்கு இருக்குது, பட்டுக்கு இருக்குது, ரூனா. இங்க பாருங்க, அப்ப இந்த கூனா தான் இங்க இருக்குது, இந்த டூனா தான் இங்க இருக்குது, இந்த ரூனா தான் இங்க இருக்குது. ஓகே தானே? அதுக்கு முன்னால உள்ள எழுத்தை பாருங்க, வல்லின மெய் எழுத்து. இந்த எழுத்து தான் இங்க இருக்குது, இந்த எழுத்து தான் இங்க இருக்குது, இந்த எழுத்து தான் இங்க இருக்குது. அப்ப இது வன்றொடர் குற்றியலுகரமா இல்லையா? அப்ப வன்றொடர் குற்றியலுகரத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? பின்னால பிள்ளைகள் கட்டாயம் என்ன இருக்கும்? குசுடுது புரு என்று சொல்லப்படுகின்ற ஆரத்தா ஒரு உகரம் இருக்கு. குசுடுது புரு என்று சொல்லப்படுகின்ற ஆரத்தா ஒரு ஆறு உகர எழுத்துக்கள்ல ஒரு உகர எழுத்து கட்டாயம் என்ன செய்யும் பிள்ளைகள்? இருக்கும். குசுடுது புரு என்று சொல்லப்படுகின்ற ஆறு உகர எழுத்துக்கள்ல ஒன்று இருக்கும். அது விளங்குதா பிள்ளைகள்? ஓகே. அதுக்கு முன்னால உள்ள எழுத்து என்னவா இருக்கும் பிள்ளைகள்? இந்த ஆரத்தா ஒன்றா இருக்கும். அப்ப இது இந்த இந்த கடைசி எழுத்து இதுக்குள்ள ஒன்றா இருக்கும், அது சொல்லுக்கு இறுதியில வரும். அதுக்கு முன்னால உள்ள இந்த இட்டன்னா இதுக்குள்ள ஒன்றாக இருக்கும், இந்த இட்டன்னா இதுக்குள்ள ஒன்றாக இருக்கும், இந்த இக்கன்னா இதுக்குள்ள ஒன்றாக இருக்கும். அது என்ன பிள்ளைகள்? வல்லின மெய் எழுத்துக்களாக இருக்கும். அது என்ன பிள்ளைகள்? வல்லின மெய் எழுத்துக்களாக இருக்கும். வன்றொடர் விளங்கி இருக்குதா? வன்றொடர் குற்றியலுகரம் விளங்கி இருக்கா பிள்ளைகள்? பிள்ளைகள் வன்றொடர் குற்றியலுகரம் விளங்கி இருக்குதா? ஓகேண்டா ஓகேன்னு சொல்லுங்க, இல்லையண்டா இல்லையன்னு சொல்லுங்க, இல்லையா திருப்பி விளங்கப்படுத்துவேன். வன்றொடர் குற்றியலுகரம் விளங்கி இருக்குதான்னு கேட்கிறேன். Right, okay. ரெண்டாவது பாப்பம் மென்றொடர் குற்றியலுகரம். மென்றொடர் குற்றியம் இதே அந்த குசுடுது குரு தான் இங்கேயும் பாருங்க பிள்ளைகள். இங்கேயும் பார்த்தோம்னு சொன்னா பாருங்க, அதே குசுடுது குரு இங்க உள்ள டூனா தான் இங்க இருக்கு, இங்க உள்ள தூணா தான் இங்க இருக்குது, இங்க உள்ள சூனா தான் இங்க இருக்குது. அப்ப பார்த்தோம்னு சொன்னால் அதே அதே அங்க சொல்லப்பட்ட அதே அந்த குசுடுது குரு என்று சொல்லப்படுகின்ற அந்த 6 வகையான அந்த குற்றியலுகரங்களும் தான் சொல்லுக்கு இறுதியில இருக்கு. எங்க இருக்கு பிள்ளைகள் வந்து சொல்லுக்கு இறுதியில இருக்கு. ரைட். அப்ப அதுக்கு முன்னால உள்ள எழுத்தை பார்த்தோம்னு சொன்னா முன்னால உள்ள எழுத்து பாருங்க, மெல்லின மெய் எழுத்து. இந்த மெல்லின மெய் எழுத்து தான் இங்க இருக்குது. இந்த மெல்லின மெய் எழுத்து தான் பிள்ளைகள் இங்கே இருக்குது. இந்த மெல்லின மெய் எழுத்து தான் இங்கே இருக்குது. ஏன்னா இந்த மெல்லின மெய் எழுத்து தான் இங்கே இருக்குது. அப்ப அதுக்கு முன்னால என்ன எழுத்து இருக்குது பிள்ளைகள்? மெல்லின மெய் எழுத்து இருக்குது. அதுக்கு முன்னால என்ன எழுத்து இருக்குது பிள்ளைகள் வந்து மெல்லின மெய் எழுத்து இருக்குது. அதுக்கு முன்னால என்ன பிள்ளைகள் இருக்குது? மெல்லின மெய் எழுத்து இருக்குது. விலங்குதா விலங்கு இல்லையா? இது விலங்குதா விலங்கு இல்லையா? அப்ப இது என்ன பிள்ளைகள்? மென்றொடர் குற்றியலுகரம் தானே. இப்ப நான் சொன்ன விஷயம் வந்து விலங்குதா விலங்கு இல்லையா? அப்ப அது மென்றொடர் குற்றியலுகரம் தானே பிள்ளைகள்? மென்றொடர் குற்றியலுகரம் தானே பிள்ளைகள்? சொல்ற விலங்குதா பிள்ளைகள்? ஓகே. அது அப்ப இப்ப மென்றொடர் குற்றியலுகரம் சொன்னா பிள்ளைகள் கட்டாயம் எல்லாத்துக்கும் வன்றொடரோ மென்றொடரோ கட்டாயம் எல்லாத்துக்கும் அந்த குசுடுது புரு என்று சொல்லப்படுகின்ற குற்றியலுகரம் சொல்லுக்கு கடைசியில வரும். குசுடுது புரு என்று சொல்லப்படுகின்ற அந்த குற்றியலுகரம் பிள்ளைகள் சொல்லுக்கு இறுதியில வரும். எங்க வரும் பிள்ளைகள்? சொல்லுக்கு இறுதியில வரும். அதுக்கு முன்னால உள்ள எழுத்து மெல்லினமை எழுத்தா இருக்கு. பாருங்க, இந்த மெல்லினமை எழுத்து இங்க இருக்குது, இந்த மெல்லினமை எழுத்து இங்க இருக்குது, இந்த மெல்லின எழுத்து இங்க இருக்குது. அப்ப என்ன பிள்ளை இருந்து மென்றொடராக இருக்கும். சரிதானே பிள்ளைகள்? சரியா பிள்ளையா? அப்ப மென்றொடர் விலங்கு தானே பிள்ளைகள்? அதுக்குதான் அந்த பிரேக்கெட்டுக்கு நான் மெல்லினமை எழுத்து எழுதி விட்டது. மென்றொடர்ண்டா நீங்க கிடக்க வேற மாதிரி யோசிக்க கூடாது. அதுக்குதான் உங்களுக்கு பிரேக்கெட்டுக்கு வந்து மெல்லினமை எழுத்து எழுதிக்கிறேன். சரிதானே பிள்ளைகள்? சரியா பிள்ளைகள்? ரைட். அடுத்த பாருங்க பிள்ளைகள் வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம். அதே மாதிரி தான் இடைத்தொடர் குற்றியலுகரம் சொன்னா பாருங்க பிள்ளைகள், பின்னுக்கு குசுடுது புரு வேற வேணும். பாருங்க, இங்க தூணா குசுடுது புரு, இங்க பூனா குசுடுது புருல உண்டு, இங்க கூனா குசுடுது புரு. பாருங்க, இங்க உள்ள கூனா தான் இங்க இருக்குது, அல்கு என்ற சொல்லில சொல்லுக்கு இறுதியில. இங்க உள்ள பூனா தான் இங்க இருக்குது, சொல்லுக்கு இறுதியில. இங்க உள்ள தூணா தான் இங்க இருக்குது, சொல்லுக்கு இறுதியில. அதுக்கு முன்னால உள்ள எழுத்த பாருங்க பிள்ளைகள், இடையினமை எழுத்து. இதெல்லாம் இடையினமை எழுத்து தானே பிள்ளைகள்? இது வல்லினமை எழுத்து, இது மெல்லினமை எழுத்து, இது என்ன பிள்ளைகள்? இடையினமை எழுத்து. அப்ப இதெல்லாம் என்ன பிள்ளைகள்? இடையினமை எழுத்து. அப்ப அப்படி பார்த்தோம்னு சொன்னா பிள்ளைகள், அப்ப பாருங்க, இந்த ஈயன்னாண்ட இடையினமை எழுத்து இங்கே இருக்குது, இந்த இரண்டாண்ட இடையினமை எழுத்து இங்கே இருக்குது, இந்த இல்லன்னாண்ட இடையினம் எழுத்து இங்கே இருக்குது.
சரி பிள்ளைகள், அப்ப இது என்ன பிள்ளைகள்? இடைத்தொடர் குற்றியலுகரம். இது என்ன பிள்ளைகள்? இடைத்தொடர் குற்றியலுகரம். விளங்குதா விளங்கு இல்லையா? இது என்ன பிள்ளைகள்? இடைத்தொடர் குற்றி. இடைத்தொடர் குற்றியலுகரம் வேண்டாம் என்ன பிள்ளைகள்? வள மாதிரிதான் அந்த குசுடுது புரு என்று சொல்லப்படுகின்ற உகரங்கள் சொல்லுக்கு இறுதியில வரும். என்ன பிள்ளைகள்? குசுடுது புரு என்று சொல்லப்படுகின்ற உகரங்கள் சொல்லுக்கு இறுதியில வரும். அதுக்கு முன்னால என்ன வரப்போகுது பிள்ளைகள்? இடையினமை எழுத்து. பாருங்க, இந்த இடையினமை, இந்த ஆரத்தா ஒரு இடையினமை எழுத்து வரும். ஏன்னா இந்த ஆரத்தா ஒரு இடையினமை எழுத்து வரும். வருதான பிள்ளைகள்? ஓகே தானே? பாருங்க, திருப்பி சொல்றேன் பிள்ளைகள், வன்றொடரோ மென்றொடரோ இடைத்தொடரோ என்று சொல்லி பார்த்தோம் என்றால் இந்த மூன்றுக்குமே பார்த்தோம் என்றால் இந்த ஆரத்தா ஒரு எழுத்து, அதாவது வந்து இந்த குற்றியல் உகரங்கள்ல ஒரு எழுத்து சொல்லுக்கு பின்னால வரும், சொல்லுக்கு இறுதியில வரும். ஆனா சொல்லுக்கு பின்னால வரும். எல்லாம் ஒன்றுதானே பிள்ளைகள்? சொல்லுக்கு இறுதியில வரும் என்ன, சொல்லுக்கு பின்னால வரும் என்ன, ஒன்றுதான். ஆனா அதுக்கு முன்னால உள்ள எழுத்து வல்லினமை எழுத்தா இருக்க வரும். ஏன்னா இங்க பாருங்க, இங்க பாருங்க, அதுக்கு முன்னால உள்ள எழுத்து மெல்லினமை எழுத்தா இருக்கணும். பாருங்க, அதுக்கு முன்னால உள்ள எழுத்து இடையினமை எழுத்தா இருக்கணும் பிள்ளைகள். சரிதானே பிள்ளைகள்? இதான் இடைத்தொடர் குற்றியுரம், வன்தொடர் குற்றியுரம், மென்தொடர் குற்றியுரம். ரைட், ஓகே. அடுத்த சுவா ஆயுத எழுத்து ஒன்றுதான் பிள்ளைகள். என்ன வல்லமை எழுத்துக்கள் 6, மெல்லமை எழுத்துக்கள் 6, இடையினமை எழுத்துக்கள் 6. ஆனால் ஆயுத எழுத்து ஒன்றுதானே பிள்ளைகள்? ஆயுத எழுத்து ஒன்றுதானே பிள்ளைகள்? ஆயுத எழுத்து கணக்கு இல்ல, ஆயுத எழுத்து ஒன்றுதானே. அப்ப இங்க பார்த்தோம் என்றால் கட்டாயம் வந்து இந்த ஆரத்தா ஒரு எழுத்து என்ன செய்யும் பிள்ளைகள்? சொல்லுக்கு இறுதியிலே இருக்கு. இந்த ஆரத்தா ஒரு எழுத்து என்ன செய்யும் பிள்ளைகள்? சொல்லுக்கு இறுதியிலே இருக்கும். அந்த ஆரத்தா ஒரு எழுத்து சொல்லுக்கு இறுதியிலே இருக்கும். அதுக்கு முன்னால உள்ள எழுத்து ஆயுத எழுத்தாக இருக்கும். அதுக்கு முன்னால உள்ள எழுத்து பிள்ளைகள் ஆயுத எழுத்தாக இருக்கும். ஆகவே அது ஆயுத தொடர் குற்றியலுகரம். அதுக்கு முன்னால உள்ள எழுத்து என்ன எழுத்தா இருக்கும் பிள்ளைகள்? ஆயுத எழுத்தாக இருக்கும். ஆகவே அது ஆயுத தொடர் குற்றியலுகரம். சரி பிள்ளைகள், விளங்குது ஆயுத தொடர் குற்றியலுகரம்? ஆயுத எழுத்து ஒன்றுதான். நீங்க ஆயுத எழுத்தை கண்டோனையே போடலாம், ஆனால் கண்டோட போட இயலாது. அதுக்கு பின்னால குற்றியலுகரம் இருக்கொண்டு பார்க்க வேணும். அப்ப ஆரத்தா ஒன்று பாருங்க, இந்த கூனாதான் இங்கே இருக்கு, இந்த தூணாதான் இங்கே இருக்குது. அதுக்கு முன்னால உள்ள எழுத்து என்ன பிள்ளைகள்? அதுக்கு முன்னால உள்ள எழுத்து என்ன பிள்ளைகள்? ஆயுத எழுத்து. அதுக்கு முன்னால உள்ள எழுத்து என்ன பிள்ளைகள்? ஆயுத எழுத்து. ஓகே, அப்ப அதனால என்ன பிள்ளைகள்? அது ஆயுத தொடர் குற்றியலுகரம். சரி பிள்ளைகள், ஓகே. அடுத்தது பார்த்தோம் என்றால் உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்து என்ன பிள்ளைகள்? உயிர் தொடர் குற்றியலுகரம். சரி பிள்ளைகள், உயிர் தொடர் குற்றியலுகரம் சொன்னா பாருங்க பிள்ளைகள், அது ரெண்டு வேற இலக்கணம் இருக்கு. பாருங்க பாருங்க, தரகு என்று சொல்லிக்க சாரி பாரு, முதலாவது பாப்போம் குற்றியலுகரம் இருக்கு. இந்த ஆரத்தா ஒரு குற்றியலுகரம் எழுத்து பாருங்க, இங்க உள்ள கூனாதான் இங்க இருக்குது.
இங்க உள்ள சூனாதான் இங்க இருக்குது, இங்க உள்ள சூனாதான் இங்க இருக்குது. அப்ப சரி. ஆனால் அதுக்கு முன்னால பார்த்தோம்னா குறில் நெடில் வருது. பாருங்க, உதாரணம் பாருங்க. இப்ப உதாரணமாக தராசு என்ற சொல்ல பாருங்க. தராசு என்ற சொல்லு, பலாசு என்ற சொல்லு, பலாசு என்ற சொல்லு. அப்ப இந்த எழுத்துக்களை விட்டுட்டு பார்க்க போறோம். இந்த எழுத்துக்களை விட்டு பார்த்தோம் என்றால் பலாசு, இந்த தானாவும் பானாவும் குறிலா இல்லையா? இந்த தானாவும் பானாவும் குறில். ஏன்னு சொன்னா இதை பிரிச்சு பாருங்க. இத்தன்னா சக ஆனா, இது குறில். இந்த பானா பிரிச்சு பாருங்க. உப்பன்னா சக ஆனா பானா, இது குறில். என்ன பிள்ளைய? குறில். அப்ப இது வந்து இத்தன்னா சக ஆனா குறில், உப்பன்னா சக ஆனா குறில். முன்னால் உள்ள எழுத்து குறில், பின்னால உள்ள எழுத்து நெடில். பாருங்க, சாவன்னா பிரிச்சா இரன்னா சக ஆவன்னா நெடில், இரன்னா சக ஆவன்னா நெடில். இங்க லாவன்னா பிரிச்சவன் சொன்னா இல்லன்னா சக ஆவன்னா நெடில். இது இரன்னா சக ஆவன்னா நெடில், இது இல்லன்னா சக ஆவன்னா நெடில். அப்ப எப்படி சொல்ல போறோம்? குறில் நெடில். ஒன்று என்ன பிள்ளைகள்? குறில் நெடில் வந்தால் முன்னால என்ன வந்தால் குறில் நெடில். எதுக்கு முன்னால? எதுக்கு முன்னால? அதாவது இந்த குற்றியலுகரங்களுக்கு முன்னால, இந்த குற்றியலுகர எழுத்துக்களுக்கு முன்னால. இது என்ன பிள்ளைகள்? குற்றியலுகர எழுத்து. இது குற்றியலுகர எழுத்து. அதுக்கு முன்னால, முன்னாலே சொன்னா என்ன பிள்ளைகள்? இந்த ரெண்டு, இந்த ரெண்டு முன்னால என்ன வரப்போகுது? குறில் நெடில். இங்க பாருங்க, இது குறில், இது நெடில். இங்க பாருங்க, இது குறில், இது நெடில். அப்படி வந்தால் அது என்ன பிள்ளைகள்? உயிர் தொடர். அது என்ன பிள்ளைகள்? உயிர் தொடர். பிள்ளைகள், அடுத்து நாங்க பார்த்தோம் சொன்னால் அதுல இன்னொரு உதாரணம் இருக்குது. என்ன உதாரணம் இருக்குன்னா தரகு. என்ன பிள்ளைகள்? தரகு. தரகு என்றேக்க பாருங்க, வழக்கமாக இது உகரம். இந்த தானா வந்து குறில், இந்த ராணா வந்து குறில். ஆகவே இதை ரெண்டையும் சேர்த்தா இரு குறில். ரெண்டையும் சேர்த்தா என்ன பிள்ளை? இரு குறில். அப்ப இந்த உகரத்துக்கு முன்னால இரு குறில் வந்தால், அதாவது அந்த குசுடுது புருவன் சொல்லப்படுகின்ற அந்த குற்றியல் உகரத்துக்கு முன்னால இரு குறில் வந்தால், இரு குறில் வந்தால் பாருங்க பிள்ளைகள், இது ஒரு குறில், இது ஒரு குறில், அப்ப ரெண்டு குறில், ரெண்டு குறில் வந்தால் அது என்ன பிள்ளைகள்? உயிர் தொடர் குற்றியல் உகரம். அப்ப உயிர் தொடர் குற்றியலுகரம் சொன்னா வளமையாகவே சொல்லுக்கு இறுதியில அந்த உகரம் வரப்போகுது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சொல்லுக்கு இறுதியில அந்த உகரம் வரப்போகுது பிள்ளைகள், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னால வருகின்ற எழுத்துக்கள், அதுக்கு முன்னால வருகின்ற எழுத்துக்கள் இரு குறிலாக இருக்க வேணும் அல்லது குறில் நெடிலாக இருக்க வேணும். இரு குறிலாக இருக்க வேணும் அல்லது என்ன பிள்ளைகள்? குறில் நெடிலாக இருக்க வேணும். அப்ப இரு குறில் பாருங்க, இதுல வந்து இரு குறில் வருது, இதுல குறில் நெடில் வருது, இதுல குறில் நெடில் வருது. சில பிள்ளைகள் உயிர் தொடர் குற்றியுரம் விளங்குதா விளங்க இல்லையா? உயிர் தொடர் குற்றியுரம் விளங்குதா விளங்க இல்லையா?
பிள்ளைகள் உயிர் தொடர் குற்றியுரம் விளங்குதா விளங்க இல்லையா? பிள்ளைகள் உயிர் தொடர் குற்றம் விளங்குதா விளங்க இல்லையா? ரைட், விளங்காட்டி கேளுங்க. சரி பிள்ளைகள், இப்போ இருக்கா எல்லாத்தையும் பார்த்து எழுதி போட்டு சொல்லுங்க. எல்லாத்தையும் பார்த்து எழுதுங்க. வடிவாயினி பார்த்து எழுதுங்க.